Transforming how we communicate, work, and navigate daily activities.
cell இல்லாமலாம் வாழ்க்கை இல்லை ராஜா.
Today, we are here to showcase the difference between the life before and after the arrival of mobile phones through this skit.
எவன்டா பேசுற? எவன்டா பேசுற? காரிசா பேசுறேன் அப்படி.
என்ன விஷயம்?
தாத்தா, இன்னைக்கு கரண்டே இல்லை தாத்தா. என் மொபைல் போன்ல வேற சார்ஜே இல்லை. இன்னைக்கு எப்படிதான் பொழுது போக போதோ தெரியல.
என்னடா பேராண்டி சொல்லுற? போன் இல்லைன்னா பொழுது போகாதா?
தாத்தா
இந்த காலத்து சோதனையை பாத்தியா? எங்க காலத்துல எல்லாம் கரண்டே இல்லாத பொழுது போக்கணும்.
என்ன தாத்தா சொல்றீங்க? கரண்டே இல்லாம பொழுது போக்குனீங்களா? அது கூட பரவாயில்ல, மொபைல் போன் இல்லாம எப்படி தாத்தா?
என்னது, மொபைல் இல்லாம பொழுது போகாதா? அந்த காலத்துல எல்லாம் மொபைல் போன் இல்லாத எவ்வளவு சந்தோஷமா இருந்தேன்னு காமிக்கிறேன், இங்க வா.
தாத்தாக்கு மொபைல் போன் சொல்ல தெரியுமானே தெரியல. இவன் யார்றா அவன்? போறா யாரு சாமி? என்னடா அப்படி வழி வந்துச்சு. ஏய் யாரு ஏன் அங்கே வர்ற வழி வந்துச்சு அப்படி. ஆமா,
பாத்தியா, அந்த காலத்துல நாங்க எவ்வளவு சந்தோஷமா இருந்தோம்னு. ஆனா நீங்க இந்த காலத்துல எப்படி இருக்கீங்க தெரியுமா?
தாத்தா மூத்தா தாத்தா வர்றான வர
நாங்க இந்த காலத்துல
செல்லுக்கு பாஸ்வேர்டு கூட மாத்த தெரியாது.
பாத்தியா, நீங்க இந்த காலத்துல என்ன பண்ணிட்டு இருக்கீங்க பாத்தியா?
ஆமா தாத்தா,
அது மட்டும் இல்ல, இன்னும் சொல்றேன் கேளு. அந்த காலத்துல விடுமுறை நாட்கள்ல நாங்க எல்லாம் ஒன்னா உக்காந்து சேர்ந்து சந்தோஷமா சாப்பிடுவோம்.
நாங்களும் தான் ஒண்ணா உட்காந்து சாப்பிடுறோம்.
நாங்க சாப்பிடறதுக்கும் நீங்க சாப்பிடறதுக்கும் உள்ள வித்தியாசத்தை பார்க்கலாமா?
பார்க்கலாமே.
அதே காத்து வாசம் வேற, அதே மண்ணு வண்ணம் வேற, அதே மக்கள் வாழ்க்கை வேற, ஒண்ணு மட்டும் மாறவில்லை.
பிச்சை எடுக்க போறாங்க. நான் வெறுந்தட்டை திங்கிறாங்க. இது யாரோட
மத்த நாட்டு சுவையெல்லாமே ஒத்த வேலை உடைய போல, சுத்தமான நம்மூர் சுவையோ ஆத்தா தந்த உசுர போல.
என்னடா வெறுங்கை எப்படி எப்படி ஆடி கறி அடிக்க
நினைச்சா தேடி வரும் சம்மர் ஸ்பீடுமா.
போறாங்க. என்னடா அது?
அள்ளுது ஆஃபர்மா, இனி ஆல்வேஸ் ஹாப்பிமா. லோக்கல் டிஷஸ் பண்ணு கதவை கட்டுதுமா.
என்னடா ஆடுறாங்க? என்னதுடா அது? பென்சில் பாக்ஸ் ஆடுறாங்க, ஜாமெட்ரி பாக்ஸ்.
ஆர்டர் பண்ணி சாப்பிட்றாங்களா? அதான் அட்டை.
சாப்பிட்ற விஷயத்துலதான் இப்படி இருக்கீங்கன்னு பார்த்தா நீங்க விளையாட்ட எப்படி சாமி விளையாடுறீங்க?
என்ன தாத்தா, நாங்க விளையாட மாட்டோமா?
செல்லுல விளையாட.
ஸ்கூல் விட்டு வந்த உடனே விளையாட ஆரம்பிச்சா ராத்திரி 8 மணி வரைக்கும் ஒரே விளையாட்டு தான்.
நாங்க எப்படி விளையாடணும்னு சொல்லட்டா?
சொல்லுங்க பாப்போம்.
என்னடா அது கபடி விளையாட?
வெயிலோடு விளையாடி வெயிலோடு
அவங்க செல்லு ஃப்ரீ ஃபயர் விளையாடுறாங்க.
ஆட்டம் போட்டோமே.
என்னடா பண்றாங்க? ஏ கபடி விளையாடா இது? அடே கப்பா இது. ஏ ஐயோ, ஏ கிரிக்கெட் அங்க வார. ஐயோ,
இது எப்படிப்பா இருக்கு?
தாத்தா, உங்க விளையாட்டை பார்க்க எனக்கும் ஆசையா தான் இருக்குது. ஆனா நாங்க எப்படி விளையாடுறோம்னு சொல்றேங்க.
இவன் வேற பெரிய
Boom, boom, robo da, robo da, robo da. Zoom, zoom, robo da, robo da, robo da, robo da.
நான் வந்துதான் ஒரே ஃப்ரீ ஃபயர் ஆடுடா. பிச்சை வாங்க போற மாதிரி போற பெரிய பெரிய பிச்சை வாங்குறாங்க. காக்கா முடிக்கிறீங்க, என்னடா பண்றாங்க?
மொபைல் போன்லாம் இல்லாம அப்ப நாங்க விளையாடின விளையாட்டுக்கும் இப்ப நீங்க விளையாடிட்டு இருக்க விளையாட்டுக்கும் உள்ள வித்தியாசம் புரியுதாப்பா?
தாத்தா, எனக்கும் ஆசையா தான் இருக்கு வெளியே போய் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஜாலியா விளையாடணும்னு. ஆனா அம்மா நான் ஸ்கூல் விட்டு வந்த உடனே கையில ஸ்நாக்ஸை கொடுத்து கூடவே போனையும் கொடுத்து வீட்லயே உட்கார வச்சிடுறாங்க. அதையும் மீறி நான் வெளியே போனா கீழே விழுந்துடுவேன், அங்க போயிடுவேன், இங்க போயிடுவேன் எதையாவது சொல்லி என்னை பயமுறுத்தி கதவை லாக் பண்ணிடுறாங்க.
இது விளையாட்டு மட்டும் சம்பந்தப்பட்டது இல்லப்பா, இதுல நிறைய ஆரோக்கியமான விஷயமும் இருக்கு. நீங்க வெளில போய் விளையாடும் போதுதான் உங்க உடம்பு ஆரோக்கியமா இருக்கும்.
காரிஸ் பேசுறானா இல்லையா?
இந்த போன் வந்ததுல இருந்து உடல் ஆரோக்கியம் மட்டுமா போச்சு, ஒரு மனிதனுக்கு உண்டான மனிதாபிமானமே இல்லாத அளவுக்கு கொண்டு போய் விட்டு இருக்கு இந்த போனு.
மனிதாபிமானமே இல்லைன்னு எதை வச்சு தாத்தா சொல்றீங்க?
காரிஸ் ஆட்டிங்கிற என்னமோ பேசுறான்.
இதோ பாரு மனிதாபிமானத்தை.
நான் ஆட்டிங்கன்னா என் பரம்பரை ரகசியம் தெரிஞ்சு போயிடும் அப்படிங்கிறான்.
ஆமா. ஏய், 6 நிமிஷம் தூக்குறாங்கடா ஸ்பீடு.
போகும் பாதை தூரமே, வாழும் காலம் கொஞ்சமே, ஜீவ சுகம் பெற ராகநதி நீந்தவா.
ஏய், லவ்வர்ஸ் ஏய். ஏய், லவ்வர் அவுட்டிங் போறாங்க. இல்ல அது என்னடா ஆம்பளைன்னு சொல்லி பார்த்தா ரெண்டு பேரும் ஓடியாடுறாங்க. நடந்தே போற.
என்றென்றும் என்றென்றும் புன்னகை
பீலி தூக்குறானா டேய், பீலி தூக்குறான்டா டேய். ஏய், பீலி தூக்குறான்டா டேய்.
அன்று நான்
தண்ணி தண்ணின்னு கிடக்கிறேன்.
ஆமாங்க தாத்தா, கொஞ்சம் கூட இறக்கமே இல்லாம செல்ஃபி எடுத்துட்டு இருக்காங்க தாத்தா.
இந்த மொபைல் போன் உங்களை எந்த நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டுருக்கு பாத்தியா?
அப்படின்னா இந்த மொபைல் போன்னால எந்த யூஸுமே இல்லைன்னு சொல்றீங்களா தாத்தா?
போன்ல கெட்டது மட்டும் இருக்குன்னு நான் சொல்ல வரலப்பா, அதுல நிறைய நல்ல விஷயமும் இருக்கு. அதை நம்ம எப்படி பயன்படுத்துறோங்கிறது தான் ரொம்ப முக்கியம். நீ ஒரு 5 நிமிஷம் உட்காந்து யோசிச்சு பாரு. போன் மூலியமா நம்ம நிறைய நல்ல விஷயங்களை படிச்சு தெரிஞ்சுக்கலாம். உனக்கே நல்லா தெரியும், 2 வருஷத்துக்கு முன்னாடி கொரோனாவால பள்ளிக்கூடமே போன்ல தான் நடந்துச்சு. அதுதான் நல்ல விஷயம். மொபைல் போனுன்றது ஒரு அரிய கண்டுபிடிப்பு. அதை நம்ம அறிவை வளர்த்துக்கிறதுக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும். அதை விட்டுட்டு வாட்ஸ்அப்பு, ட்விட்டரு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம்னு சோசியல் மீடியாக்குள்ள போய் நம்ம நேரத்தை வீணடிக்க கூடாது.
அதெல்லாம் காரிசா சொல்ல கூட தெரியாது, வாயில கூட வர.
அது மட்டும் இல்லாம பப்ஜி, ஃப்ரீ ஃபயர்னு மொபைல் போன்லயே கேம் விளையாடி பொழுது கழிக்க கூடாது.
எங்க நேரத்தை வீணடிக்கிற இந்த போனை இனிமே நான் அனாவசியமா யூஸ் பண்ண மாட்டேன் தாத்தா. என்ன ஃப்ரெண்ட்ஸ், எங்க தாத்தா சொன்னதை கேட்டு நான் மாறிட்டேன், நீங்களே எப்ப மாற போறீங்க?
Yes, my dear friends, mobile phone have already replaced alarm, clock, calendar, watch, etc.
ஏ காரிஸ் பேசுறான்டா ஏய்.
Don't let it replace your family. Thank you.